அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வியாழக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம், பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பரிகாரம். உங்களுக்கு பணம் வேண்டும் அப்படி என்றால் இந்த பரிகாரத்தில் ஏதாவது உங்களால் முடியும், எந்த பரிகாரம் உங்களுக்கு எளிமையாக இருக்கின்றதோ அந்த பரிகாரம் ஏதாவது ஒன்று செய்தால் போதும். உங்களுக்கு மூன்றுமே எளிமையாகத்தான் இருக்கும். முடிந்தால் மூன்றும் செய்யலாம் அல்லது ஏதாவது ஒன்று செய்யலாம். வியாழக்கிழமை அன்று மட்டும் இந்த பரிகாரத்தை செய்வது உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கும். குரு பார்வை கிடைத்தால் கோடி பலன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நமக்கு கேட்ட பணம் நமக்கு வேண்டும் அப்படின்னா குருவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவருடைய பார்வையை கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், வறுமை நீங்கும். வறுமை நீங்குவதற்காக இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். மற்றும் உங்களுக்கு பண வசியம் வேண்டும், நமக்கு பணமே கையில் தங்க மாட்டேங்குது அப்படி இருப்பவர்களும் இந்த பரிகாரம் செய்யுங்க. பணத்திற்காக இந்த பரிகாரம் செய்யலாம். மற்றும் உங்களுக்கு நகை சேர மாட்டேங்குது, ஏன்னா நகை தான் குரு. குரு நமக்கு இந்த வியாழக்கிழமைன்று நம்ம இந்த பரிகாரம் செய்வதனால் நமக்கு நகையும் சேரும், பணமும் சேரும். ஒரு பவுன் நகை கூட வாங்க முடியல, நான் என்னதான் காசு சேர்த்து வைத்தாலும் என்னால் நகை வாங்க முடியல அப்படி இருப்பவர்களும் இதில் இருப்பது ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பணமும் சேரும், நகையும் சேரும். வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த வியாழக்கிழமை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அடுத்த வார வியாழக்கிழமை நீங்கள் செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை செய்யும்போது உங்களுக்கு பணத்திற்கான உங்களுக்கு வரவு அதிகரிக்கும் மற்றும் தங்கம் சேர்வதற்கான யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னா வியாழக்கிழமை எந்த நேரத்து வேண்டுமானாலும் நம்ம செய்து கொள்ளலாம். காலை 6 to 7 குருஹோரை, அந்த நேரத்தில் செய்வது மிகவும் முக்கியம். மதியம் 1 to 2 செய்யலாம். இரவு 8 to 9 செய்யலாம். மற்ற நேரத்திலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நமக்கு குரு பார்வை கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால குரு ஹோரையில் செய்வது 100% நமக்கு பெஸ்ட் ரிசல்ட்டு கொடுக்கும். இரவு 8 to 9க்குள்ளே நீங்கள் செய்து கொள்ளலாம். இதற்கு எந்தவித பூஜையும் நீங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நம்ம அந்த பரிகாரம் மட்டும் செய்தாலே போதும். பூஜை செய்து தான் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படி விருப்பப்பட்டாலும் நீங்கள் varaahi அன்னையோ மற்றும் நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வம் முருகனோ அல்லது எந்த கடவுளை நீங்கள் விரும்பி வழிபாடு செய்கிறீங்களோ மகாலட்சுமியோ அந்த கடவுளை வழிபாடு செய்துட்டு இந்த பரிகாரத்தை கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரம் என்னென்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொக்கிஷமான பரிகாரம்னு இந்த பரிகாரத்தை சொல்லலாம். வறுமை நீக்கக்கூடிய பரிகாரங்கள் இந்த பரிகாரம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவும் எடுக்கலாம், ஒரு கைப்பிடி அளவும் எடுக்கலாம். நம்ம ஒரு கைப்பிடி அளவுலாம் எடுத்தோம் அப்படின்னா அதிகமாக வரும். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் போது எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் நீங்கள் வந்து வெந்தயம் எடுக்கணும். மஞ்சள் கலர் துணி அல்லது சிவப்பு கலர் துணி பயன்படுத்தலாம். மஞ்சள் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. குருவுக்கு உகந்த கலர் வந்து மஞ்சள். ஆனால் மஞ்சள் நிற துணி பயன்படுத்தலாம். மஞ்சள் நிற துணி கையில் இல்லைன்னா அப்படின்னா எல்லார் வீட்லேயும் வெள்ளை வேஷ்டி அந்த ரேஷன் கடையில் கொடுப்பாங்க, அந்த வேஷ்டி எல்லார் வீட்லேயும் சும்மா தான் இருக்கும். அந்த வேஷ்டியை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சளில் வந்து தண்ணீரில் கலக்கி அந்த வெள்ளை வேஷ்டியில் முக்குனீங்க அப்படின்னா மஞ்சள் நிறம் ஆகிடும். நிழல்ல கொஞ்சம் நேரம் காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அப்படி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். மஞ்சள் நிற கிளாத் இல்லாதவங்க இந்த மாதிரி பயன்படுத்தலாம். பயன்படுத்திக்கோங்க. சதுரமாக சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த துணியை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, கொள்ளு கொஞ்சம் போடணும். இந்த கொள்ளு பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதீத சக்தி இருக்குது. நம்ம வறுமை நீக்கக்கூடிய சக்தியும் அதுக்கு இருக்குது. கேட்டது கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. நமக்கு வந்து கர்மாவை நீக்கக்கூடிய சக்தியும் அதுக்கு இருக்குது. நம்ம செஞ்ச பாவங்கள் நீக்கக்கூடிய சக்தியும் அதுக்கு இருக்குது. கொள்ளுக்கு வந்து அதிகமாகவே இருக்கின்றது. தானியத்திற்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்டது கொடுக்கக்கூடியது தானியம். ஆனால் தானியம் வைத்து செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கொள்ளு சேர்க்கணும். கொள்ளு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மஞ்சள், விரலி மஞ்சள் எடுக்கணும் அல்லது குண்டு மஞ்சள் எடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் வந்து கொள்ளு, கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா மஞ்சளை வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டு அந்த மஞ்சள் நிற துணியில வைத்து முடிச்சு போல் கெட்டி இதை வந்து பணம் வைக்கிற இடத்துலையும் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நிலை வாசலையும் கெட்டி வைக்கலாம். உங்களால் இதை வந்து எந்த இடத்துல வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். பூஜை அறையில் கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். முக்கியமாக பணம் வைக்கிற இடத்துல வைப்பது ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம் செய்தனா உங்களுக்கு நல்ல ஒரு பண வசியம் ஏற்படும் மற்றும் உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள் வந்து விலகும், உங்களுடைய கர்மா விலகும், நல்ல ஒரு பண வரவே கொடுக்கும், பண தடைகளை நீக்கக்கூடிய இந்த பரிகாரம். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கத்தை சேர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம். தங்கம் சேரும், வைரமும் சேரும், மற்றும் நம்மளுடைய என்ன பொருள் வந்து வாங்க வேண்டும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அத்தனை பொருளும் நமக்கு சேரும். அதாவது தங்கத்தை மட்டும் சொல்லல, பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவே கொடுக்கும். இரண்டாவதாக எந்த பரிகாரம் அப்படின்னா கொஞ்சம் போல் நீங்கள் வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அல்லது 11 சுண்டல், 11, 21 இந்த மாதிரி வகையில் கூட அந்த கொண்டக்கடலை, கருப்பு சுண்டல் சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் இதை போட்டுக்கோங்க. போட்டு அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டாயமாக மஞ்சள் கலக்க வேண்டும். ஒன்று விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள், மஞ்சள் தூள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு அந்த கொண்டக்கடலைக்கு மேலே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு 1 ரூபா நாணயம் இருக்குது பார்த்திங்கன்னா, 1 ரூபா நாணயத்தை நீங்கள் வச்சுருங்க.
வைத்துட்டு முடிச்சு போல் கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு தங்கம் வைக்கிற இடத்து பக்கத்தில் இதை வச்சுருங்க. பீரோவில் தங்க நகை பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கனக்குள்ளே வச்சுருங்க. தங்கம் நமக்கு சேர்வதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த பரிகாரம். பணத்தையும் சேர்க்கும், உங்களுக்கு தோஷத்தையும் விலக்க வைக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து தங்கம் சேர மாட்டேக்கு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருப்பவர்களும் இந்த பரிகாரத்தை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தங்கம் சேரும், நல்ல ஒரு யோகம் அமையும். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா எளிமையான பரிகாரம். நம்ம வீட்டுக்கு எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், பணம் சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. உங்கள் கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறையில் வந்து சுவாமி கும்பிடுவீங்க இல்லையா, சுவாமி கும்பிட்டுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றலாம் வைத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர் வந்து சுவாமி பக்கத்தில் வச்சுருங்க. அந்த தண்ணீரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் போட்டுக்கோங்க, அல்லது ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் போட்டு ஒரே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு போட்டு ஒரு கைப்பிடி அளவு துளசி போட்டுக்கோங்க. கட்டாயமாக துளசி அவசியம். துளசி நீங்கள் கட்டாயமாக போட வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு துளசி இருந்தால் மட்டும்தான் அந்த பரிகாரம் வந்து முழுமையாக பெறும். நீங்கள் துளசி போட்டுட்டு கொஞ்சம் போது ஒரு சிட்டிகை அளவு வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் போட்டுக்கிடணும். போட்டுட்டு அடுத்து முக்கியமான ஒரே ஒரு பொருள் வந்து நாணயம் சேர்க்கணும். வெள்ளி நாணயமாக இருக்கலாம், அல்லது தங்க நாணயமாக இருக்கலாம், இல்லை சாதாரணமாக ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம். அதை மொத்தம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தண்ணீரை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எனக்கு வந்து பணம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து பணம் நல்லா சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பணம் வசி வசி, தங்க நகை உங்கள் கைக்கு வரணும் அப்படின்னா தங்கம் என் கைக்கு சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. panam vasiyam vasiyam, panam vasiyam vasiyam அப்படிங்கிறத 3 முறை சொல்லிக்கோங்க. அல்லது 5 முறை சொல்லலாம், அல்லது 9 முறை கூட சொல்லலாம். சொல்லிவிட்டு என் கையில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் நிலைவாசலில் பீரோவில் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு மிச்ச நீரை வந்து செடிக்கடியில் வந்து விட்டுருங்க. அந்த நாணயத்தை எடுத்து அதில் போட்டிருக்கிற அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வைத்திடலாம், அல்லது அஞ்சரை பெட்டியில் நீங்கள் வைக்கலாம். வெந்தய டப்பாவில் கூட இந்த நாணயத்தை போட்டு வைக்கலாம். உங்களுக்கு நல்ல பணவரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தில் வந்து மூன்றுமே உங்களுக்கு சூப்பரான பரிகாரம். வீட்டில் இருக்கிற பொருளை வைத்து தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பண வசியத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை ஏதாவது ஒன்று செய்து பாருங்கள். வியாழக்கிழமை இதை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இத்தனை பரிகாரம் செஞ்சுருக்கீங்க இல்லையா, இந்த பொருளெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நிச்சயமாக கேட்பீங்க. இப்போ மூன்றாவதாக நீங்கள் செய்த பரிகாரம் வந்து தண்ணீர் பரிகாரம். அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து செடிக்கடியிலையோ அல்லது மற்ற கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றி விட்டுருவீங்க. இரண்டாவதாக பரிகாரம் கொண்டக்கடலை பரிகாரத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அதை எடுத்து ஒரு வாரம் வரை நம்ம வைத்து கொள்ளலாம். அடுத்த புதன்கிழமை நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளி செவ்வாய் தவிர அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எடுத்து அந்த கொண்டக்கடலையை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டு நீங்கள் வந்து பறவைகளுக்கு போட்டுருங்க, அல்லது பசுமாடுக்கு கூட நீங்கள் போட்டுருங்க. அதே போல் தான் கொள்ளுவும் நீங்கள் வந்து அதை ஊற போட்டு அந்த வெந்தயத்தை எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஊற போட்டுட்டு அதை வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுடணும். அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் மரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் எங்கேயாவது போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு போட்டுருங்க. உங்களுக்கு வந்து தானம் செய்த பலனும் கிடைக்கும், நல்ல புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையில்லாத கர்மா அனைத்துமே நம்மளை விட்டு விலகிடும். எல்லாமே உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் உபயோகமான தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.